மீன ராசி நேயர்களே, 2026ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீசும் ஆண்டாக அமையப் போகிறது. இந்த ஆண்டு கலவையான பலன்களுடன் பல வழிகளில் வருமானமும் கிடைக்கும். நல்லதும் சவால்களும் இரண்டும் சேர்ந்த ஆண்டாக இருக்கும். தெய்வ அருளால் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்கள் சாதுரியமான பேச்சு பெரிய முன்னேற்றத்தை தரும். பண விஷயங்களில் யாரையும் எளிதில் நம்ப வேண்டாம். கொடுக்கல் வாங்கலில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. வரவு இருந்தாலும் சேமிப்பு குறையலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், புது பொருள் சேர்க்கை, வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் உண்டு. விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். தேக ஆரோக்கியம், மனநலம் இரண்டிலும் கூடுதல் கவனம் அவசியம். அவசர முடிவுகள் அவப்பெயரை தரலாம். உத்தியோகத்தில் புது பொறுப்புகள் தேடி வரும். தொழில், வியாபாரம் மேன்மையடையும். சமுதாயத்தில் உங்கள் மதிப்பு உயரும். கணவன் மனைவி இடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும். திருமணம் எதிர்பார்ப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையும். புது தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். அறிமுகமில்லாத நபர்களிடம் எச்சரிக்கையாக பழகுங்கள். நண்பர்களுக்காக உதவப்போய் முக்கிய நபர்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம். பரிகாரம் மீனாட்சி அம்மன் மற்றும் குரு வழிபாடு மிக சிறந்தது. 2026 உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீசும் ஆண்டு. Thanks for வாட்சிங் Tamil Astro Vision. Subscribe பண்ணுங்க.